நான் அடிக்கிற வெயிலுங்க ஏன்டா வேர்த்து கொடுது. டேய் தேவ சொல்கிறத புரிஞ்சுக்கடா. கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, டிரைவர் ஆனால் மெக்கானிக் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் நிற்கிறேன். இல்லை டவுன் பஸ்லையா? ஏன்டா நான் பைத்தியம் என்னடா உன்னையோட பஸ்ஸில் டாக்ஸி சொல்லிக்கிறேன், வருது, நான் வந்துடுறேன். கவனம் தேவையெல்லாம் பேசிக்கிறேன். வேணாம் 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 போனேன். ஏ அதான் நான் சுந்தர் இருக்கான் பாரு, நான் சுந்தரன் அவன்கிட்ட கூட ஃபோன் கொடு. ஆ சுந்தர. ஆ
வணக்கம் மேடம்.
ஆ அது எவனோ வணக்கம்னு சொன்னேன், அது எவனோ தெரியல, எவனோ அவன் பேசிக்கிட்டே. சரி நீ அப்புறம் மேட்ரு பாரு. ஆ ஆமாம், அந்த பொண்ணு அந்த நளினி சொல்லி சொல்ல அந்த புள்ள டைபிஸ்ட் வந்துருச்சே இல்லையா?
மேடம், பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்களா?
பஸ் ஸ்டாப்ல பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்காம திருவாரூர் தேருக்காக காத்துட்டு இருப்பாங்க.
Super madam, super. பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கிறீங்க. பேச்சுல சரஸ்வதி தாண்டமாடுது, துணிச்சல்ல சாட்டா சும்மாய் மகள் சரியாதான், மொத்தத்துல அலைமகள் கலைமகள் மலைமகள்னு முப்பெரும் தேவையா கலவை கலந்தையா சொல்லிக்கிறீங்க.
ஏண்டா உலகனுக்கு ஒரு அளவு வேண்டாம் வேண்டாம், எதை இருந்தாலும் நேரடியாக கேளு. இந்த சுற்றி வளைச்சு உருளாவெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காத. ஆ
மேடம், அவர் ஓன்லி பேசிட்டு இருக்கிறாரு. மேடம், ஐந்து பை பை காசி காசி விஸ்வநாதன், பொருளாதார பிஏ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வேலை இல்லாத பட்டதாரிகள் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. பொருளாதாரம் ரொம்ப வீக்காக போயிட்டு இருக்குது. ஏழைகள் கையில காசே இல்லை. ஒருவேளை சோத்துக்கு இது படாத பாடுபடுறாங்க. இப்ப நம்ம அமெரிக்கா பொருளாதாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா
ஐயோ, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு 50 ரூபா இருக்குங்களா? ஒரு 50 ரூபா இருந்தா கொடுங்க. சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு.
அப்படி நேரடியாக கேட்டு வாங்கி தின்னு தொலை வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஏன்டா கேட்கறவன் காது ஜவ்வு கிளியிற அளவுக்கு காதை அழுதுகிட்டு இருக்கிறீங்க?
இப்ப அவர் போன்ல பேசிட்டு இருக்கிறாரு. மேடம், அவர் போன்ல பேசிட்டு இருக்கிறார்.
வாங்கி தின்னு தொலைஞ்சு போகலாம். ஏன்டா டேய் நீங்க ஒரு ஆளு. ஆ சொல்லு சொல்லு சொல்லு. ஆ
நாய் படாத பாடு குரூப்பில் நானும் ஒருத்தன். எடுத்து ஒரு 200 ரூபா கொடுத்து ஒரு அரை தேரலாம். வேற கடை சாத்தி இருப்பாங்க. ஊரு மவராசி நல்லா இருக்கணும் மேடம், நல்லா இருக்கணும்.
அது
என்ன பண்ணலாம்? 100 ரூபா கொடுத்து கட்டி கூட தேராது இருக்குது. ஐயா ஐயா, 100 ரூபா கொடுத்த மேடம் எந்த பரேஸ் நாய் கார்ல அடிச்சு தூக்கி அடிச்சு நிக்க போறான்.
அது ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட். டேய், படிச்சு நிக்காம போற காரு நம்ம காரா? காரா ஓட்டுறவன்.
மேடம்.
வாங்க ராகவன். ஆமா, நீங்க போனவர்க்கெல்லாம் சக்சஸ் தானே?
சாரி மேடம், அந்த கம்பெனியில் போய் விசாரிச்சு பார்த்தேன். அங்க முகிலங்கிற பேர்ல யாருமே இல்லை மேடம்.
இல்ல, நீங்க ஏதோ வளர்றீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க நல்லா விசாரிச்சீங்களா? ஏன்னா முகிலன் தான் அந்த கம்பெனியோட ஒரே ஓனர். நீங்க வேற ஏதாவது கம்பெனிக்கு போனீங்களா?
மறுபடியும் சாரி மேடம், அந்த கம்பெனியோட ஓனர் ஒரு நார்த் இந்தியன், அவர் பேரு அகிலேஷ் வர்மா.
இல்லைங்க, நீங்க சொல்றது வேற ஏதாவது மாத்தி பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். முகிலன் நிச்சயமா பொய் சொல்ல மாட்டாரு.
இதோ நீங்க கொடுத்த விசிட்டிங் கார்டு, இந்த அட்ரஸ்ல தான் போய் விசாரிச்சு பார்த்தேன். அந்த கம்பெனியில் ஓனர் மட்டும் இல்லை, முகிலங்கிற பேர்ல ஒரு கடைநிலை ஊழியர் கூட இல்லை மேடம். எந்த சீட்டிங் பார்ட்டியோ உங்களை நல்லா ஏமாத்தி இருக்கா. ஏன் மேடம் அந்த ஆளை நம்பி பணத்தை ஏதாவது இழந்துட்டீங்களா?
இல்ல, அதுக்கும் மேல.
புரியல மேடம்.
புரியாத வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லது. கிளம்புங்க.
Okay madam. அப்புறம் மேடம், உங்க சிஸ்டர் மீனா ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க. என் கண் முன்னாடி தான் ஆக்சிடென்ட் நடந்தது.
ராகவா, என்ன ராகவா சொல்றே? மீனாவுக்கு என்னாச்சு?
தலையில நல்ல அடி, அதுக்கு மேல டீட்டெயில் எதுவும் எனக்கு தெரியாது சார். ஏன்னா நான் சொந்த வேலையா அங்கிருந்து வெளியே போயிட்டேன். வரேன் மேடம்.
தெரிஞ்ச ஒண்ணு ஆக்சிடென்ட் ஆயிருக்கா, கூட இருந்து உதவி பண்ணாம சொந்த வேலையை கிளம்பிட்டுன்னு சொல்றான் பார். இரக்கமில்லாத அரக்கப்பாயா. ஆமா ஆமா திலகா, உன் கண்ணுல என்ன கண்ணீர்? மீனை அடிபட கேட்டதும் பாசத்தினால் வெளிப்படுற கண்ணீரா?
இல்ல, பாசத்தை நம்பி ஏமாந்து போன பெண்ணு.
இதெல்லாம் தூசு பட்டா கூட கண்களுக்கு விரும்பாதவருக்கும் இப்ப எதுக்கு கலங்குதா தெரியல. ஆமா, இவ கண்ணீர் கல்லுக்குள் ஈரமா இல்ல பூவுக்குள் பூகம்பமா? ஒன்னும் புரியலையே.
அம்மா மீனம்மா, எங்க பால் வாங்கிட்டு வர சொல்லிட்டு எங்க போயிட்டாங்கன்னு தெரியலையே. தனியா வெளியில எங்கேயும் போக முடியாது. ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாங்களா? ஓ, பாத்ரூம் தனிச்சத்து கேக்குது. சரி, வரட்டு வரட்டு வரட்டு.
மேடம், சூடா பால் வாங்கிட்டு வந்துக்கிறேன், குடிக்கிறீங்களா?
வேணாம் காசி, கொஞ்ச நேரம் கழிச்சு நான் குடிச்சுக்கிறேன். காசி, அத்தனை பேர் பஸ் ஸ்டாப்ல இன்னப்போ எனக்கு அடிபட்டப்போ எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா நீ மட்டும்தான் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண. நீ மட்டும் இல்லைனா இந்நேரம் நான் எரிஞ்சு சாம்பலா போயிருப்பேன்.
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? யாருன்னே தெரியாது எனக்கு பசின்னு சொன்ன உடனே 100 எடுத்து கொடுத்தீங்களே. நீங்களாம் அந்த நாட்டில் இருக்கணுமா? அப்பத்தே எங்களை மாதிரி இல்லாதவங்களும் இந்த நாட்டில் நடமாட முடியுமா?
இயற்கையான குணத்தை இறக்க குணம்னு சொல்றேன். ஆனா இது வரைக்கும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத எனக்கு அந்த ஆண்டவன் எதுக்காக ஆக்சிடென்ட்ற பேர்ல என் ரெண்டு கண்ணையும் பறிச்சுட்டானே, அவருக்கு என்ன பேர் வைக்க போற?
அழாதீங்கம்மா, அழாதீங்க.
பாரு, நானு அடி மேல அடி வாங்கி வேதனைப்பட்டு ஆறுதலுக்காக 4 சொட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்கேன். அப்போது என் மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும்னு என்ன அழ வேண்டாம்னு சொல்லாத.
ஏமா இந்த மீனாங்கிறது இவங்க தானே? இவங்கதாங்களா? வணக்கம்மா. நான் உன் நிலைமையை பற்றி டாக்டர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். கண்ணு பார்வை போயிடுச்சுன்னு சொன்னார். பாவம், சாரிம்மா, ஈடு செய்ய முடியாத இழப்பத்தா இருந்தாலும் உன் இழப்புக்கு ஈடா பிளான் செக் ஒன்று கொண்டு வந்திருக்கிற. இதை நீங்க வாங்கிக்கணும். உங்க இழப்புக்கு எவ்வளோ தொகை எழுதுனா ஈடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொகை நீங்க சொல்றீங்களா? கொடுங்க.
மன்னிக்கணும், இங்க யாருன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி இதை வாங்கிக்க முடியும்?
யாரே இருந்தம்மா பணத்தை கொடுத்தா பேசாம சந்தோஷம் பெருமையா வாங்கிக்க வேண்டியதானே. அதை விட்டு ஆறு எவரும் இல்லை கேள்வியெல்லாம் கேட்டு எரிச்சல் கிளம்ப வேண்டியதா. செக்கப்படி எனக்கு வேலை இருக்குது, நான் போறேன்.
பெரியவங்க மறுபடியும் மன்னிக்கணும். இங்க பாருங்க, நீங்க யாருன்னு தெரியாம யதார்த்தமா நீங்க கொடுக்குறீங்க. இதை என்னால வாங்கிக்க முடியாது. எனக்கு விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த விபத்துக்கு கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த கேஸ்ல எனக்கு எவ்வளவு இழந்திருக்கேனோ அது மதிப்புல எனக்கு பணம் கொடுப்பாங்க. அது கிடைச்சா எனக்கு அதுவே போதும்.
என்ன நினைச்சிருக்காது ஏயா யா யா வியாபாரமா நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. நான் என்ன சின்ன வயசு தான். ஏன் இங்கே பாரு, நான் சொல்கிறேன் கேளு. என் பேர் பார்த்திபன். நான் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜரு. எங்கள் கம்பெனி டிரைவர் தான் உன் மேலே வந்து ஆக்சிடென்ட் பண்ணி பாரி போக வச்சுட்டான். உன் பரிதாப நிலையை கேள்விப்பட்ட எங்கள் முதலாளி கொண்டு வந்து செக்கை கொடுத்துட்டு வாடா, அந்த புள்ள பொழைச்சிட்டு போகணும்னு கொடுத்து விட்டியா. இப்போ உனக்கு இது வேணுமா வேண்டாமா?
பெரியவங்களோ சின்னவங்களோ மறுபடியும் நீங்க என்ன மன்னிக்கணும். இப்பதான் நான் சொன்னேன், என்னோட பார்வை போனதுக்கான கேஸ் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு. அந்த பணம் வந்துடும். அது மட்டும் நியாயமா எனக்கு கிடைச்சா அதுவே போதும்.
ஏன் அதால வள வள செக்கு உனக்கு வேணுமா வேண்டாமா? என்ன இப்படியே பேசுறது? செக்கு வேணுமா வேண்டாமா?
இங்க பாருங்க,
ஆ
கஷ்டப்பட்டு ஏழை கிட்ட இருந்து அடிச்சு சம்பாரிச்ச பணக்கார பணம் என்ன மாதிரி அபலங்களுக்கு கொடுத்து அந்த பாவத்தை தீர்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆ
அந்த கடவுளையே ஏமாத்தணும்னு முட்டாளாக்க நினைச்சிட்டு இருக்க இந்த பணக்கார பணத்தை நான் எப்படி வாங்க முடியும் சார்?
இந்த செக்கு உனக்கு வேண்டாம் வேண்டாம் அதை மட்டும் சொல்லுமா. எனக்கு வேலை
தமிழ் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரிஞ்சிருச்சு, இது வரையும் தெரியல, இப்போ தெரிஞ்சிருச்சு. வாழ்க வளமுடன். அதுக்கு மேலே அந்த பொண்ணுகிட்ட எதுவும் பேச தோணலை, அதனால செக்கை ரிட்டர்ன் கொண்டு வந்துட்டேன். கையில் இருக்கு போ.
ஒரு பொண்ணுகிட்ட பேசி சரி பண்ண முடியல, நீங்கெல்லாம் என்னைய மேனேஜர்.
ஓ, நான் படித்தது பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், லேடிஸ் மேனேஜ்மெண்ட் இல்லை.
அது சரி, அதை படிச்சிருந்தா கல்யாணமாகி 10 வருஷம் ஆகியும் உங்க பொண்டாட்டி வயித்துல இன்னும் ஏன் புள்ள உறக்காம இருக்க போகுது? 10 மாசத்துல பிறந்திருக்குமே.
ஏன் ஏன்
சாரி, பெண்களோட மனச புரிஞ்சுக்கிற விஷயத்துல உங்களுக்கு பக்குவம் பத்தாது சொல்ல வந்த, கொஞ்சம் டங் ஸ்லீப் ஆகி வேண்டாத வேட்ஸ்லாம் வந்து விழுந்துருச்சு.
இருந்தா உங்க டங்கு ரொம்ப லென்த்தா சிரிப்பாங்க சார்.
விடுங்க பார்த்திபன், அதான் சாரி சொல்லிட்டேன். போல் இந்த பெண்களை ஹேண்டில் பண்றத ஒரு தனி கலை. முதல்ல அவங்க குணநலங்களை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி பேச ஆரம்பிக்கணும். பேச பேசவே எந்த பிட்ட போட்டா அவன் செட் ஆவான்னு அவங்க வீக்னஸ் பாயிண்ட் கெட்டியா கேட்ச் பண்ணணும். நேரங்கால நெருங்கி வரும்போது அந்த பிட்டை நச்சுன்னு போட்டு
நிறுத்து. டேய், நான் உன் கம்பெனி மேனேஜர் இருந்தாலும் ஒரு வகையில் உனக்கு அண்ணன், வயசுல பெரியவன், முதலாளி ஸ்தானத்துல இருக்கிறேன்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுனா என்னன்னா ஒரேடியா பேசிட்டே போயிட்டே இருக்கிறேன்.
okay okay okay, no tension no tension. நீங்களே அண்ணனா இல்லாம மேனேஜரா பேசுனீங்க, நானு முதலாளியா பேசுறேன். ஜாலி விளையாடு தானே. இதுக்கெல்லாம்
ஏடா டேய் மனுஷனடா நீ? டேய் ஆக்சிடென்ட் பண்ணி அந்த பொண்ணுக்கு பார்வையை போக வச்சது நீ. ஆனா முதலாளி பேர் பேப்பர்ல வந்து ஊர்ல பேர் நாரிடக்கூடாதுங்கிறதுக்காக நீ செஞ்ச குற்றத்தை தான் செஞ்ச ஏத்துக்கிட்டு குற்றவாளி நினைக்கிறான் நம்ம டிரைவர். அவனை பத்தி பிரச்சனை இல்லை. 5000 10,000 அபராதமோ இல்லை 6 மாசம் தண்டனையோ வெளியே வந்துடும். ஆனா உன்னால பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணோட நிலைமை, உன் பொல்லாத வேகத்துக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கை பலியானமாடா.
நான் செஞ்சது தப்பு தான், குற்றம் வச்சு எனக்குள்ள இருக்கு. அதுக்கு தான் பிராயச்சித்தமா பிளாங்க் செக் கொடுத்தவன் அவன் தான் வேணாம்னு சொல்லிட்டா.
செக்கு படைச்ச கடவுளையே முட்டாளாக்க நினைக்கிறீங்களா பணக்கார நாய்களான கேட்காம கேட்டு சொல்லிட்டாடா அந்த உன்னதமான உத்தமே. ஏய், எந்த மக்களை முடிச்ச பணக்காரனாலே அவ கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கா. அதனாலதான் பணக்காரங்கன்னாவே கண்மூடித்தனமா வெறுக்கிறான். ஆனா ரொம்ப நல்லவளா தெரியாடா. டேய், சின்ன வயசு, வாழ வேண்டிய பொண்ணு. அவ அந்த பாவப்பழி நம்ம சும்மா விடாதடா. நம்ம பரம்பரையை பழிவாங்கி படுகொலியில தள்ளிடும்.
சரி, இப்ப நான் என்னதான் செய்யணும்?
நீதான் பெண்களை பேசி மயக்க அப்படியே செட்டப் பண்ணி அப்படியே பேசுறதுல பிஹெச்டி முடிச்சோனாச்சே. எப்படியாவது பேசி மயக்கி இந்த செக்கை அந்த பொண்ணு கையில் கொடுத்துரு. அது மட்டும் கொடுத்துரு போ.
தேடி வர்ற பணத்தை வேண்டான்னு ஒதுக்கி தள்ளுறானா, ஒண்ணு அவ பணத்துல திளைச்சு திகட்டி போனவளா இருப்பா, இல்ல பைத்தியக்காரியா இருப்பா.
ஏய், ஒருவேளை அந்த பொண்ணு டிஸ்சார்ஜ் ஆகி சொந்த ஊருக்கு போயிருந்தா ஹாஸ்டலில் அவ அட்ரஸ் வாங்கி வீடு தேடி போய் இந்த செக்கை கொடுத்துட்டு வெற்றியோட வா. அப்ப நம்புறேன்டா நீ பொண்ணு பேசி மயக்கி சரி பண்ணல மண்ணாதி மண்ணன்னு. ஆனா வரல. எல்கேஜி கூட எலிஜிபிள் இல்லாதவன மகரையில காரி துப்பிடுவேன்.
யாரு இந்த சொல்லுக்காட்டு சுந்தரி?
அட, நம்ம சினிமா டைரக்டரு.
அட ரோசி, நீயா?
என்ன சார் இந்த காட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்க, நானே போய் கொஞ்ச நேரம் கழட்டி போட்டு வந்துட்டா.
சூப்பரா இருக்கு கழட்டி போட்டீங்கன்னா.
எப்படா எப்படான்னு இருப்பியாட்டிருக்கு. என்ன சார் பண்ற?
வைரமுத்து சார் எழுதின இதிகாச கள்ளிக்காட்டு இதிகாச படத்துக்கு படம் எடுக்க போறேன்ல, அதுக்குத்தான் ஒரு லொகேஷன் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமா, உன் லொகேஷன் என்ன இடுப்புலையா இருக்கு? என்ன அண்டாவாயா? ஆளை பாரு. நீ என்ன சொல்ற? அப்படியே உன்னை வர கோவத்துக்கு அப்படியே பிச்சு எடுத்து விட்டுருவேன். உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
கள்ளிக்காட்டு வசனத்துக்கு வர்ணனைக்கு பொருத்தமையா இருக்கியான்னு பாக்குறேன். சூப்பர். ஏற்ற இறக்கம் இடுப்பு துடிப்பெல்லாம் அங்கங்க அப்படியே கும்முன்னு நிக்குது. உன்னை போட்ட சூப்பரா இருக்கு.
என்னடா சொன்ன? பாயில என்னது போடுறியா?
ஏமா தண்ணி குழாயில தண்ணி அடிக்கிற கும்பு பிடிக்க சட மாட்டி வரைஞ்சு கட்டிட்டு வாரியா? அது என்ன சொல்றேன்னு பொறுமையா கேளு.
இல்ல.
கள்ளிக்காட்டு ஈஸியா இதிகாசத்துக்கு உன்னை கதாநாயகா போட்டா சூப்பரா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
ஓஹோ, நான் கூட வேற என்னமோ நினைச்சுக்கிட்டேன்.
வேற என்ன நினைச்சியா?
சி போயா, நான் சொல்ல
அட என்ன சொல்லு?
மாட்டேன். சொல்ல மாட்டேன்.
அட தப்ப நேரத்துக்கு அந்த அளவுக்கு நினைச்சியா? என்ன ரோசி சொல்லு.
சொல்ல மாட்டேன்.
அட சொல்லு,
போடு, சொல்ல மாட்டேன்.
அட சொல்லு, அட சொல்லுங்கிற, அட சொல்லு,
சொல்ல மாட்டேன். சொல்ல மாட்டேன்றேன். சொல்ல மாட்டேன்.
அட சொல்லுங்கிற, சொல்லு.
நீ தள்ளு. நீ தள்ளு.
ஏன்னா புல்லட்டு ரயில் வேகத்துல வந்து பிரேக்கு பிடிக்காம மேல போதி தள்ளி இருக்கிற, அது கூட தெரியாம பொடின்னு போட்டு பாட்டா சொல்லு தள்ளு. என்னடா பித்தலாட்ட வேலை நடக்குது? ஏடா டேய் எந்தடா எடுகட்டு பயல
என்ன ஈக்கு மாத்தி குச்சியில் அடிச்சுவேன்?
ஈக்கு மாத்து குச்சிலியா?
உடம்புல இருக்கிற தெம்பை எல்லாம் அப்படியே ஒண்ணு சேர்த்து உள்ளாங்கல் கொண்டாந்து உலக்கையில அடிச்ச மாதிரி எட்டி உதச்சிருக்கிற, உனக்கு ஈச்சு மாத்து குச்சியில அடிச்ச மாதிரி இருக்குதாடா?
டேய் எனக்கு சத்தியமா அப்படித்தான் இருந்தது.
இருக்குமாடா, இருக்கு. ஓசி கஞ்சியில உடம்பு வளர்த்தா ஆணை ஏறுனா கூட எறும்பேறு மாதிரிதான் இருக்கு. தேவையில்ல சொல்லி புரிக்கிட்டு வீட்டுக்கு வராம இந்த வெட்டி பையன் கூட உனக்கு என்ன வேலை?
இல்ல மாமா, நான் விரவு பொறுக்க தான் வந்தேன். இந்த ஆளுதான் இங்க வா நான் உன்னை போடுறேன்னு சொன்னான்.
சொல்லிட்டானா? பச்சாவே சொல்லிட்டானா இவனை?
ஏய்யா, அட ஏன் என்ன சல்லி வந்து மேல அங்கேயும் இங்கேயும் குதிக்கிறியா? சல்லிக்கட்டு காலை மாதிரி வச்சு காலை வெளி வேற மாதிரி தாவி குதிக்கிறியா? என்ன எம்பட போட எம்படா ஒரு படம் ஒண்ணு எடுக்கிறேன், அது கதாநாயகா போறேன்னு சொன்னேன், அது புரியாம.
தேவையில்ல அப்படியே சொன்னேன் இந்த நாய்.
ஆமா மாமா, அப்படிதான் சொல்லிச்சு அந்த ஆளு.
ஏய், நீ போடுறது போட்டு புடுங்கிறது பணத்தோட வச்சுக்க. நினைச்சத பண்ணி நினைச்சேன் அப்படியே பழுப்பு பீசு போயிரு.
சரி சரி வா மாமா போலாம்.
ஜாக்கிரதை.
விரவு தூக்கு போலாம். ஆ வரேன் வரேன். போயிட்டாங்க.